ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் PARTNERSHIP, அதாவது பங்குதாரர்கள். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சம்ம பார்க்கலாம். Simran started a software business by investing rupees fifty thousand. After six months, Nanda joined her with the capital of rupees eighty thousand. After three years, they earned a profit of rupees twenty-four thousand five hundred. What was Simran's share in the profit? அதாவது சிம்ரன் வந்து சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க? ஃபிஃப்டி தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாதம் கழிச்சு நந்தா ஜாயின் பண்றாரு. அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னா எண்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாரு. டோட்டலா மூணு வருஷம் முடிவுல லாபம் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்குது. ஸோ சிம்ரனோட லாப பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ இப்போ மூணு வருஷம் முடிவு அப்படின்னா மூணு வருஷத்துக்கு எவ்வளோ மாதம்? முப்பத்தி ஆறு மாதம். இப்போ சிம்ரன் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க? ஃபிஃப்டி தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்றாங்க. Fifty thousand Simran Simran invest பண்றாங்க. சிம்ரன் தான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ மூணு வருஷம் முடிவுல தான் இந்த லாபம். அப்போ சிம்ரனோட இந்த அமௌண்ட் வந்து எவ்வளோ மந்த் ரொட்டேட் ஆகுது? த்ரீ இயர்ஸ் அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் மந்த்ஸ். ஸோ அது ரெண்டையும் இன்டூ பண்ணோம்னா one eight zero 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 zero. அதுக்கப்புறம் நந்தா ஆறு மாதம் கழிச்சு வராரு பிஸ்னஸ்க்கு. ஸோ சிம்ரனோட அமௌண்ட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் மந்த்ஸ் ரொட்டேட் ஆயிருக்கு அப்படின்னா நந்தாவோட அமௌண்ட் வந்து எவ்வளோ மாதம் ரொட்டேட் ஆயிருக்கு? சிக்ஸ் மந்த்ஸை கழிக்கணும். ஏன்னா ஆறு மாதத்துக்கு பின்னாடி தான் ஜாயின் பண்றாரு. அப்போ நந்தாவோட அமௌண்ட் வந்து தேர்ட்டி மந்த்ஸ் ரொட்டேட் ஆகுது. நந்தா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? எண்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ எண்பதாயிரம் இன்டூ முப்பது பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர், இங்கே ஒரு நாலு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, ஸோ அஞ்சு ஜீரோ. ஸோ இது வந்து சிம்ரன், இது வந்து நந்தா. இப்போ டோட்டல் ப்ராஃபிட் அந்த த்ரீ இயர்ஸ் முடிவில் ப்ராஃபிட் எவ்வளவு? Twenty four five hundred. So இப்போ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு? இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா five zero eight four one twelve balance one three four. So four two triple zero double zero இதுதான் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் இந்த இருபத்தி நாலு ஐநூறு ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ இப்போ லாஸ்ட்டாக என்ன கேட்டிருக்கு? சிம்ரனோட லாப பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ இந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளவு லாபம் அப்படின்னா சிம்ரனோட பங்கு வந்து one eight double zero triple zero. அப்போ one eight double zero triple ஜீரோக்கு லாபம் என்ன? எப்பவும் போல கிராஸ்ல உள்ள ரெண்டு நம்பரை மேலே போடுறோம்.
Twenty four five hundred by balance இருக்க ஒரு நம்பர், கொஷின் மார்க்குக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஒரு நம்பரை கீழே போடுறோம். இப்போ இங்கே ஃபைவ் ஜீரோ இருக்குது, இங்கே ஃபைவ் ஜீரோ இருக்குது, கட் ஆயிரும். இப்போ இங்கே வந்து எயிட்டீன் சிக்ஸால் கட் பண்ணோன்னா த்ரீ வரும், இங்கே சிக்ஸால் கட் பண்ணோன்னா செவன் வரும். ஸோ இந்த செவனையும் டூ ஃபார்ட்டி ஃபைவ் கட் பண்ணோன்னா இங்கே செவன் கட் ஆகும், இங்கே செவனால் கட் பண்ணோன்னா த்ரீ ஃபைவ் வரும், அதுக்கப்புறம் double zero. So three five double zero. இப்போ இங்கே கீழே எல்லாமே கட் ஆயிருச்சு. இங்கே மேலே வந்து three five double zero into three பார்த்தோன்னா ஃபிஃப்டீனுக்கு five balance one ten zero zero ten thousand five hundred. So சிம்ரனோட லாப பங்கு வந்து டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அப்போ option C. Aman started a business investing rupees seventy thousand. Rocky joined him after six months with an with an amount of rupees one lakh five thousand and Sagar joined then with rupees one point four lakhs after another six months. The amount of profit earned should be distributed in what ratio among Aman, Rocky and Sagar respectively? Three years after Aman started the business. அதாவது அமன் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாரு, எழுபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாரு. ராக்கி அதுக்கப்புறம் ஜாயின் பண்றாரு. எப்ப ஜாயின் பண்றாரு? ஆறு மாதத்துக்கு பின்னாடி. அவர் இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் சாகர் ஜாயின் பண்றாரு. அது எப்ப ஜாயின் பண்றாரு? ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ். மறுபடியும் அதுக்கப்புறம் ஆறு மாதம் கழிச்சு சாகர் ஜாயின் பண்றாரு. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாரு? One point four lakh invest பண்றாரு. So the amount of profit earned should be distributed in what ratio? இவங்க அந்த ப்ராஃபிட்டை பிரிச்சுக்கும் போது என்ன ரேஷியோல பிரிச்சுக்குவாங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் த்ரீ இயர்ஸ்க்கு பின்னாடி அடுத்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த பிஸ்னஸ் வந்து த்ரீ இயர்ஸ் ரன் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன ரேஷியோல ப்ராஃபிட் பிரிச்சுக்குவாங்க அப்படின்னு கேட்டா என்ன ரேஷியோல இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதே ரேஷியோல பிரிச்சுக்குவாங்க.
இப்போ அமன் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? எழுபதாயிரம் ரூபா. டோட்டலாக த்ரீ இயர்ஸ் இந்த பிஸ்னஸ் நடக்குது. ஸோ அமன் தான் அதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போ இவரோட அமௌண்ட் வந்து த்ரீ இயர்ஸுமே ரொட்டேட் ஆகுது. த்ரீ இயர்ஸ் அப்படின்னா எவ்வளோ மந்த்ஸ்? Thirty six months. அதுக்கப்புறம் ராக்கி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். அப் ராக்கி எப்போ ஜாயின் பண்ணுறாரு? ஆறு மாதத்துக்கு பின்னாடி. அப்போ இவரோட அமௌண்ட் முப்பத்தி ஆறு மாதம் ரொட்டேட் ஆகுது அப்படின்னா இவரோட அமௌண்ட் ஆறை கழிக்கணும், முப்பது மாதம் தான் ரொட்டேட் ஆகுது. ஏன்னா ஆறு மாதத்துக்கு பின்னாடி தான் ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் யார் ஜாயின் பண்ணுறா? சாகர். எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? One point four lakh.
இவரோட அமௌண்ட் எவ்வளோ மாதம் ரொட்டேட் ஆகுது? இவருக்கு பின்னாடி ஆறு மாதத்துக்கு பின்னாடி தான் இவர் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ இவர் முப்பது மாதம் ரொட்டேட் ஆகுது அப்படின்னா இவரோடது இருபத்தி நாலு மாதம் ரொட்டேட் ஆகுது. ஸோ இதை இன்டூ பண்ணோம்னா டூ ஃபைவ் டூ வரும், ஜீரோ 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 ஜீரோ. இப்போ இதை இன்டூ பண்ணோம்னா முந்நூற்றி பதினஞ்சு, இந்த மூணு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ, அப்போ நாலு ஜீரோ. இப்போ இதை இன்டூ பண்ணோம்னா ஃபோர்டீன் இன்டூ டுவெண்ட்டி ஃபோர் வந்து த்ரீ த்ரீ சிக்ஸ் வரும். இங்கே நாலு ஜீரோ இருக்குது, ஸோ நாலு ஜீரோ. ஸோ இப்போ என்ன ரேஷியோவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இங்கே எல்லா இடத்துலையுமே நாலு ஜீரோ இருக்குது, ஸோ அதை கட் பண்ணுறோம். அப்போ இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்க ரேஷியோ வந்து two fifty two is to three fifteen is to three six thirty six. ஏன்னா எல்லாமே நம்ம டென் தௌசண்டால் டிவைட் பண்ணிட்டோம், ஃபோர் ஜீரோ கட் பண்ணிட்டோம். So two fifty two three fifteen three thirty six வருது. இப்போ இதை என்ன பண்ணுறோம், இதை வந்து செவன்னால் கட் பண்ணுறோம். செவன்னால் எல்லாமே கட் ஆகும். கட் பண்ணோன்னா டுவெண்ட்டி ஒனுக்கு த்ரீ டைம், ஃபார்ட்டி டூக்கு சிக்ஸ் டைம், தேர்ட்டி சிக்ஸ். இப்போ இதை கட் பண்ணோன்னா டுவெண்ட்டி எயிட்டுக்கு ஃபோர் டைம், தேர்ட்டி ஃபைவ்க்கு ஃபைவ் டைம், ஃபார்ட்டி ஃபைவ். இப்போ இதை கட் பண்ணோன்னா டுவெண்ட்டி எயிட்டுக்கு ஃபோர் டைம், பேலன்ஸ் ஃபைவ் இருக்குது, ஃபிஃப்டி சிக்ஸுக்கு எயிட் டைம். ஸோ எல்லாமே செவன்னால் கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ இது எல்லாமே த்ரீயால் கட் ஆகும். த்ரீயால் கட் பண்ணோன்னா தேர்ட்டி சிக்ஸில் டுவெல் டைம் இருக்குது, இங்கே ஃபிஃப்டீன் டைம் இருக்குது, இங்கே சிக்ஸ்டீன் டைம் இருக்குது. ஸோ இதுக்கும் கீழே கட் பண்ண முடியாது. அப்போ இவங்க இன்வெஸ்ட் பண்ண ratio twelve is to fifteen is to sixteen. So இவங்க ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணிக்கிறதும் இந்த twelve is to fifteen is to sixteen தான். ஸோ ஆன்சர் வந்து option B.
A B C subscribe rupees fifty thousand for a business. A subscribe rupees four thousand more than B and B rupees five thousand more than C. Out of a total profit of rupees thirty five thousand, A receives.
அதாவது ஏபிசி மூணு பேரும் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்க, மூணு பேரும் சேர்த்து. இப்போ ஏ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னா பியை விட நாலாயிரம் ரூபாய் அதிகமாக இன்வெஸ்ட் பண்றாரு. A subscribe rupees four thousand more than B, பியை விட நாலாயிரம் ரூபாய் அதிகமாக இன்வெஸ்ட் பண்றாரு. And B rupees five thousand more than C. B எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னா சி என்ன பண்றாரோ அதை விட ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக பண்றாரு. இப்போ டோட்டல் ப்ராஃபிட் வந்து முப்பத்தி ஐயாயிரம். ஸோ ஏயோட ப்ராஃபிட் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ ஏ
பி சி எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ வந்து இங்கே சி தான் குறைச்ச அமௌண்ட்டாக இருக்குது பார்க்க போனால். இப்போ வந்து பி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? சியை விட ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக. ஏ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? பியை விட நாலாயிரம் ரூபாய் அதிகமாக. ஸோ எல்லாரும் விட கம்மி சி தான். அப்போ சிக்கு நம்ம எக்ஸ் அப்படின்னு கொடுக்குறோம். சி வந்து எக்ஸ் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. பி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? சியை விட ஐயாயிரம் ரூபாய் அதிகம். அப்போ X plus five thousand. A எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? பியை விட நாலாயிரம் ரூபாய் அதிகம். அப்போ பி வந்து எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா ஏ எவ்வளவு? அதை விட நாலாயிரம் அதிகம் அப்படின்னா X plus nine thousand. So இதெல்லாம் சேர்த்து தான் ஐம்பதாயிரம். இப்போ இதெல்லாம் சேர்க்கும்போது த்ரீ எக்ஸ் ப்ளஸ் பதினாலாயிரம் is equal to ஐம்பதாயிரம். அப்போ த்ரீ எக்ஸோட வேல்யூ ஐம்பதாயிரத்தில் பதினாலாயிரத்தை மைனஸ் பண்ணோம்னா முப்பத்தி ஆறாயிரம் வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தோம்னா மூணால் டிவைட் பண்ணால் பன்னெண்டாயிரம் ரூபாய். ஸோ இங்கே லாஸ்ட்டாக ஏயோட லாப பங்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ ஏயோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். எக்ஸோட வேல்யூ பன்னெண்டாயிரம் அப்படின்னா ஏ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? X plus nine thousand. அப்போ ஏ வந்து எக்ஸ் ப்ளஸ் நைன் தௌசண்ட், எக்ஸோட வேல்யூ பன்னெண்டாயிரம். அப்போ பன்னெண்டாயிரம் ப்ளஸ் ஒம்பதாயிரம் பார்த்தோம்னா இருபத்தி ஓராயிரம். ஏ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது இருபத்தி ஓராயிரம். இப்போ ஐம்பதாயிரத்துடைய ஐம்பதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ப்ராஃபிட் வந்து முப்பத்தி ஐயாயிரம் அப்படின்னா இப்போ எக்ஸோட ப்ராஃபிட் எவ்வளோன்னு கேட்டிருக்கு. எக்ஸ் சாரி ஏயோட ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கு. ஏ இன்வெஸ்ட் பண்ணது இருபத்தி ஓராயிரம். அப்போ அதோட லாபம் என்ன? எப்பவும் போல் கிராஸில் உள்ள ரெண்டு நம்பர் மேலே போடுறோம், பேலன்ஸ் இருக்க கொஷின் மார்க் ஆப்போசிட்ல இருக்க ஒரு நம்பரை கீழே போடுறோம். ஸோ இப்போ triple zero triple zero cut ஆயிரும். இப்போ இந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கட் ஆயிரும். இப்போ இங்கே முப்பத்தஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. அதை கட் பண்ணோன்னா இங்கே மேலே ஏழு வரும், இங்கே இது கட் ஆயிரும். ஸோ இருவ ரெண்டாயிரத்தி நூறு இன்ட்டு ஏழு பார்த்தோன்னா one four seven zero zero. அப்போ ஏயோட லாப பங்கு பதினாலாயிரத்தி எழுநூறு. So option D. Okay friends, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.